பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A M world. இன்றைக்கி நம்ம ஒரு சிறப்பான ஒரு வரி திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த துவாவை நம்ம ஓதுறது மூலயமா பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ் சுபஹானா தாலாவோட அபிவிருத்தி, அதாவது நம்மளுடைய ரிசுக்கை வந்து குறையாத அல்லாஹ் எப்போவுமே அல்லாஹினுடைய ரஹமத்தோட நமக்கு கிடைக்கப்படுது. அது மட்டும் இல்லை, சகல விதமான தீங்குகள்ல இருந்தும் இந்த துவாவின் மூலயமா நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. யோசிச்சு பாருங்க, நிறைய பேருக்கு வீட்டில் நல்ல சம்பாதனை இருக்கும். ஆனா அந்த நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி, அது எப்படின்னு ஒரு நொடிக்குள்ளார காணாம போற போயிடுது. வீட்டுக்கு கொண்டு வந்தாலே வந்து அந்த பணம் எப்படி செலவாகுதுன்னே தெரியாம செலவாயிடுது. இல்லை ஒரு உயர்ந்த ஒரு நல்ல ஒரு காசு கொடுத்து ஒரு பொருள் நம்ம வாங்குறோம், ஆனா அது வீட்டில் தங்கவே மாட்டிக்குது, அது உடஞ்சிருது, காணாம போயிடுது. இப்படி நிறைய விதமான சோதனைகள்லாம் நிறைய பேர் சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா சுபஹானல்லாஹ், இந்த துவாவை நம்ம நம்ம ஓதிட்டு வரும்போது பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே அபிவிருத்தி குறையாது. அல்லாஹ்வினுடைய ரஹமத்தோட அபிவிருத்தியான ரிசுக்கு நமக்கு எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். பண பரக்கத்து நம்ம வந்து ஓரளவுக்கு சம்பாரிச்சா கூட அதன் மூலியமா அல்லாஹ்வினுடைய ரஹமத் அதிகமா இருக்கும், அது நமக்கு போதுமானதா இருக்கும், அது வந்து நமக்கு பயனுள்ள ஒரு பரக்கத்தா இருக்கும், ஒரு ரிசக்கா இருக்கும். இந்த துவாவை நம்ம ஓதுறதுனால இவ்வளோ பலன் நமக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, எந்த ஒரு பொருள் நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை நம்ம நம்மளுக்கே வந்து எல்லா விதமான தீங்குல இருந்தும் பாதுகாப்பு கிடைக்குது. சுபஹானல்லாஹ், அவ்வளோ ஒரு சிறப்பான துவாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வெறும் ஒரே ஒரு வரி தான். ஹசரத் அபூ ஹுரைரா ரலி அவர்கள் அறிவிக்கிறாங்க, எவர் காலையில் கீழ்காணும் இந்த துவாவை ஓதிக்கொள்கிறார்களோ அன்றைய பகலில் உயர்ந்த உணவை பெறுவார். மேலும் எவர் மாலையில் இதை ஓதுவாரோ அன்று இரவு உயர்ந்த உணவை பெறுவார். மேலும் சகல விதமான தீமையிலிருந்து பாதுகாப்பு பெறுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அபூ ஹுரைரா ரலி அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா கஞ்சல் உம்மால் அப்படிங்கிற நூலில் பதிவாயிருக்கு. சுபஹானல்லாஹ், அவ்வளோ ஒரு பயனுள்ள துவா இது. இந்த துவா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாஷா அல்லாஹு லா ஹவுலா வலா குவத்தா இல்லா பில்லாஹி அஷஹது அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹு நாடியது நடக்கும், பாவத்திலிருந்து விலகவும் நன்மையை செய்ய சக்தி பெறவும் அல்லாஹ்வின் உதவி கொண்டே தவிர இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் எல்லா வஸ்துக்களின் மீதும் சக்தி படைத்தவன் என்று சாட்சியம் கூறுகிறேன்.
சுபஹானல்லாஹ், எவ்வளோ ஒரு அழகான பொருள் பாருங்க. நம்ம தினமும் காலையில் ஒரு முறையும் மாலையில் ஒரு முறையும் இந்த துவாவை ஓதுனாலே போதும், எல்லா விதமான தீங்குல இருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். நம்ம ஒரு நடந்து போயிட்டுருக்கோம், ஒரு கல்லில் தெரியாமல் மோதிடுவோம், அடிபடும், அந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை எல்லா விதமான தீமையிலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. அது மட்டும் இல்லை, முன்னாடியே நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய ரிசக்கு வந்து ரொம்ப அபிவிருத்தி அடையுது. நம்ம கம்மியாக சம்பாதிச்சாலும் கூட அதில் அல்லாஹினுடைய ரஹமத் வந்து அதில் நிறையா இருக்குது. அந்த அந்த ஒரு சம்பாதனையே நமக்கு போதுமானதாக அல்லாஹ் ஆக்குறான். அப்போ சுபஹான் அல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம். எத்தனையோ பேருக்கு கஷ்டம் இருக்குது, எவ்வளோ சம்பாதிச்சாலும் அது வந்து ஏதோ ஒரு கடன் தீர்க்கவோ எதுலேயோ ஒன்றுல போயிடுது. ஆனால் இந்த இந்த துவாவின் மூலியமா நம்ம தினமும் இதை ஓதி வர்றது மூலியமா நம்மளுக்கு குறைஞ்ச சம்பாதனை வந்தா கூட அது அல்லாஹினுடைய ரஹமத்தால வரும், அது அபிவிருத்தியா அல்லாஹ் ஆக்கிடுவான். நம்ம அதன் மூலியமா ஒரு பொருள் வாங்குறோம், அது மேல நம்ம ஓதி ஊதி நம்ம வாங்குறோம் அப்படின்னா அது நீடிச்சு உழைக்குது. அந்த மாதிரி சுபஹான் அல்லாஹ், இதுல நிறைய பலன்கள் இருக்கு. நம்ம எல்லாருமே இதை தினந்தோறும் ஒரு முறை ஓதிட்டு வரலாம். காலையில ஒரு தடவை, மாலையில ஒரு தடவை, ஒரே ஒரு வரி தான் நம்ம ஓதிட்டு வரலாம். இன்ஷா அல்லாஹ் எல்லாருடைய துவாக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெகு விரைவில் கபூல் செய்யட்டும். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். எல்லாருக்கும் வந்து அபிவிருத்தியான ரிசுக்கு கிடைக்கணும்னு நான் அல்லாஹ்விடத்துல துவா கேட்டுக்கிறேன். நான் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.